350 டன் எடை கொண்ட அந்த கல்லால செய்யப்பட்டதுதாங்க இந்த சுவாமி. அது 5000 லிட்டரு காசி தீர்த்தத்தை வச்சுதான் இந்த சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. சாமிக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு அந்த நாகாபுரம் இருக்குது, நாகம் மேல இருக்குது. அந்த நாகத்தோட எடையே 5 டன், அவ்வளவு பெரிய நாகம். கிட்டத்தட்ட ஒரு 1008 லிங்கங்கள் வந்து இந்த இதுல வந்து சுத்தி சுற்றுச்சுவர்கள்லையும் மேலையும் நம்ம அந்த லிங்கங்களை பார்க்க முடியுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 108 நந்தியை பார்க்க முடியுது. அவ்வளவு நந்தி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 அடி உயர ஒரு மிகப்பெரிய ஒரு சிலைங்க. சொல்லப்போனா இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பாண்டியர்களோட பக்கம். இந்த பக்கத்துல வந்து ராஜராஜ சோழருக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க அப்படின்னா ராஜராஜ சோழர் மேலையும் அவரு நம்ம தமிழுக்கும் நம்மளுடைய கலைக்கும் ஆற்றிய அந்த ஒரு மதிப்பு கொடுக்கும் விதமா தாங்க இங்க வந்து இந்த ராஜராஜ சோழரோட சிலையை வச்சிருக்காங்க. 52 சித்தர்களோட ஜீவ சமாதியிலிருந்து பிடிமண் எடுத்து அந்த பிடிமண்ல வந்து அவரை வச்சு அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 52 சித்தர்களோட அந்த ஒரு சக்தி இருக்கக்கூடிய சுவாமி தான் இந்த காசி விஸ்வநாதர். ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோவிலுக்கு நீங்க போயிருப்பீங்க. அங்க உள்ள பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை பார்த்து வியந்திருப்பீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு வருடத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு கோவிலை பார்த்து நாங்களே ரொம்பவும் பிரமிச்சு போனோங்க. அந்த கோவிலுக்கு தான் நாம இன்னைக்கு வந்திருக்கோம். என் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தோட உயரத்தை மட்டும் பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு. இந்த சிவலிங்கத்துல மொத்தம் 1008 லிங்கங்கள் இருக்குதுங்க. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவில்ல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, இது எல்லாத்தையுமே இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இந்த கோவிலுக்கு பெயர் பாத்தீங்கன்னா ராஜராஜ லிங்கேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்துல இங்க இருக்கிற சுவாமியை அழைக்கிறாங்க. ராஜராஜ லிங்கேஸ்வரர் இருக்கும்போதே அங்க ராஜராஜ சோழனும் நிச்சயம் வந்துருவாருன்னு தாங்க நம்ம சொல்லணும். இங்க பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனோட சிலைய அந்த முன்னாடி நம்மளை வரவேற்கும் விதத்திலே ராஜராஜ சோழன் தான் இருக்காரு. இதுல ரொம்ப அழகா செதுக்கப்பட்டது என்ன அப்படின்னா இங்க கீழே இருக்கக்கூடிய இந்த படி அமைப்புகள்ங்க. இந்த படியில பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 3 படி இருக்குது. 3 படியிலையும் நம்மளோட தமிழ் எழுத்துக்கள் தான் இருக்குது. அதுக்கு அடுத்துதான் நம்ம போய் ராஜராஜ சோழன் அவருடைய சிலையை வந்து நாம வந்து பார்க்க போறோம். அப்படி ஒரு சிறப்பம்சம் தான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆமை இருக்குது, இந்த ஆமைக்கு மேல பாத்தீங்கன்னா தாமரை விரிந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு மேல ராஜராஜ சோழனை வந்து ரொம்ப கம்பீரமா பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மிகப்பெரிய கத்தி, கிட்டத்தட்ட ஒரு 6-7 அடி உயர ஒரு மிகப்பெரிய ஒரு சிலைங்க. சொல்லப்போனா இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பாண்டியர்களோட பக்கம். இந்த பக்கத்துல வந்து ராஜராஜ சோழருக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க அப்படின்னா ராஜராஜ சோழர் மேலையும் அவரு நம்ம தமிழுக்கும் நம்மளுடைய கலைக்கும் ஆற்றிய அந்த ஒரு மதிப்பு கொடுக்கும் விதமா தாங்க இங்க வந்து இந்த ராஜராஜ சோழரோட சிலையை வச்சிருக்காங்க. இது வந்து கோவில், உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
பொதுவா கோவில்ல வந்து அந்த கருப்பு கலர் வண்ணத்தை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஏன் அப்படின்னா கருப்பு வந்து அது வந்து நமக்கு வந்து கருப்பு வந்து எதிரானது அப்படிம்பாங்க. ஆனா இங்க வந்து கருப்பு கலர்ல பயன்படுத்திக்கும் போது இது எதுக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்ன விளக்கம் என்ன அப்படின்னா, இது வந்து இந்த யமதர்மரோட அந்த ஒரு இடம்ங்க. அதாவது இது வந்து ஒரு யமலோகம் மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. மேல பாத்தீங்கன்னா யமதர்மர், சித்திரகுப்தர் இங்க இருக்காங்க. இவங்களை கடந்து, அதாவது நாம வந்து இந்த மரண பயத்தை, இந்த மரணம் வந்து நமக்கு, அதாவது நம்ம உயிர் வந்து பெரிதில்லை, இது எல்லாத்தையும் கடந்து நம்ம உள்ள போனாதான் அந்த இறைவனை வந்து அடைய முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடமே பாத்தீங்கன்னா தெரியும். நிறைய அந்த நம்ம எருமை மாடுகளோட தலைகள்லாம் நிறைய இடங்கள்ல இந்த பக்கம் எல்லாமே இருக்கும். அதாவது இது வந்து ஒரு செட்டப் எப்படின்னா ஒரு எமலோகம். இந்த எமலோகத்தை கடந்து நாம வந்து உள்ள போறோம். அங்க உள்ள போகும்போது தான் சாமி இருக்காரு, அவரை போய் நம்ம அடைய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இங்க கருப்பு கலர் அந்த வண்ணத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க, இந்த ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தியிருக்காங்க. உள்ள போற பகுதி, இந்த பகுதியில எப்பயுமே நமக்கு தெரியும் சிவன் கோவில்னாலே நமக்கு வந்து விநாயகரும் முருகரும் இருப்பாங்கன்னு தெரியும். இங்க ஒரு முருகர் வந்து வேல் வைத்து இருக்க மாதிரியான ஒரு அமைப்பும், இங்கிட்டு விநாயகர் நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த உள்ள போகக்கூடிய அமைப்பு. இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த துவார பாலகர்கள் அவங்களையும் இந்த பக்கமும் இந்த ரெண்டு பக்கமும் இருக்குது. மேல பாத்தீங்கன்னா நாகம் பாருங்க எவ்வளவு அழகா மேல செஞ்சு வச்சிருக்காங்கன்னு. குறிப்பா சிற்ப வேலைப்பாடுகள் நிறைய பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்தை வந்து ஒரு கம்பீரமா காட்டணும், நம்ம பழமை வந்து அந்த பழமை மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து அந்த ராஜராஜ லிங்கேஸ்வரர். ராஜராஜ லிங்கேஸ்வரர் இந்த கோவில்ல சாமியோட அந்த எடை பாத்தீங்கன்னா எவ்வளவுன்னா ரொம்ப பிரமிச்சே போயிருவீங்க. 380 டன் எடை கொண்ட அந்த கல்லால செய்யப்பட்டது தாங்க இந்த சுவாமி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கலசத்துல இருக்கக்கூடிய அந்த வரகு, அதோட அளவுகளை சொன்னாலும் நீங்க பிரமிச்சு போயிருவீங்க. 500 கிலோ வரகு வந்து இதுல பயன்படுத்தியிருக்காங்க கும்பாபிஷேகப்ப. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துல கலச கூடத்துல நம்ம திருமேனி சங்கத்துல இருந்து அந்த தீர்த்தம் ஊத்துவோம். அது மாதிரி காசி தீர்த்தத்துல இருந்து கொண்டு வரப்பட்டதோட அந்த அந்த லிட்டர் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது 5000 லிட்டரு காசி தீர்த்தத்தை வச்சுதான் இந்த சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ரொம்பவும் பிரம்மாண்டமானதுங்க. கிட்டத்தட்ட அதுக்கு மேல பாத்தீங்கன்னா, அதாவது சாமிக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த நாகாபுரம் இருக்குது, நாகம் மேல இருக்குது. அந்த நாகத்தோட எடையே 5 டன், அவ்வளவு பெரிய நாகம். கிட்டத்தட்ட ஒரு 1008 லிங்கங்கள் வந்து இந்த இதுல வந்து சுத்தி சுற்றுச்சுவர்கள்லையும் மேலையும் நம்ம அந்த லிங்கங்களை பார்க்க முடியுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 108 நந்தியை பார்க்க முடியுது. அவ்வளவு நந்தி இருக்குது. இந்த சாமிக்கு அப்படியே பின்பக்கம் அப்படி நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு நந்தியை நம்ம பார்க்க முடியுது. சுற்றுச்சுவர்கள்ல சின்ன சின்னதா நந்தி இருந்தாலும் பின்புறத்துல ஒரு மிகப்பெரிய நந்தியை நம்மளால பார்க்க முடியுது. இதை தவிர்த்து இந்த கோவில்ல வந்து நம்ம சித்தர்கள் 18 சித்தர்களோட அவங்களோட சிலை அம்சம் இருக்குது. அதே மாதிரி 63 நாயன்மார்கள் அவங்களுடைய சிலை அம்சமும் இருக்குது. சொல்லப்போனா சைவ மதத்தை வந்து அதை தூக்கி பிடிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த கோவில்ல இருக்குதுங்க. ஏன்னா நமக்கு சைவத்துல என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குமோ அது எல்லாத்தையுமே இந்த ஒரே கோவிலே கொண்டு வந்ததுதான் இந்த கோவிலோட ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம்னே நம்ம சொல்லலாம். அம்மன் வந்து இங்க வாழைக்குமாரி அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாங்க. அதாவது இது இப்ப நான் இருக்கக்கூடியதே பாத்தீங்கன்னா சிவலிங்கம் தான். மேல சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு கீழே வந்து அம்மன் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு சிறப்பம்சம் தான். அதாவது சிவனுக்கு கீழேயே அம்மனை பிரதிஷ்டை பண்றது இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த இடமே பாத்தீங்கன்னா ஒரு ரதம் தான் சொல்றாங்க. ஒரு ரதம், அதாவது ஒரு தாமரை மலர் இருக்குது. அதுல வந்து ஒரு ரதத்து மேல வந்து சிவன் வந்து இங்க வந்து ஆட்கொண்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான அர்த்தத்துலதான் இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்பவும் சிறப்பம்சம் கொண்ட ஒரு திருத்தலம்ங்க. பெரிதளவுல யாருக்கும் தெரியாது, இப்பதான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிட்டு வருது. இது பக்கத்துல பாத்தீங்கன்னா சித்தர் குடில் அப்படின்ற ஒரு குடிலும் இருக்குது. அங்கேயும் போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே சாமிக்கு வலது பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த சித்தர் குடில் இருக்குங்க. இந்த சித்தர் குடில்ல வந்து மேல இருக்கிற அந்த தர்ப்பை புல்லு பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு அப்படின்னா கிட்டத்தட்ட 4000 கிலோ தர்ப்பை புல்ல வந்து மேல வச்சு இந்த குடில வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து உள்ள வந்து காசி விஸ்வநாதர் வந்து உள்ள இருக்காரு. இந்த காசி விஸ்வநாதர் ரொம்பவும் சிறப்பம்சம் கொண்டவருங்க. ஏன் அப்படின்னா 52 சித்தர்களோட ஜீவ சமாதியிலிருந்து பிடிமண் எடுத்து அந்த பிடிமண்ல வந்து அவரை வச்சு அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 52 சித்தர்களோட அந்த ஒரு சக்தி இருக்கக்கூடிய சுவாமி தான் இந்த காசி விஸ்வநாதர். அவர் பக்கத்திலே அகத்தியரும் அந்த வாழைக்குமாரி அம்மன் அவங்களும் பக்கத்திலே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குங்க. உள்ள எப்படி சொல்லணும்னு தெரியல, ரொம்பவும் அமைதியான ஒரு இடம். நீங்க வந்து ஒரு தியானம் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அருமையான ஒரு இடம். உங்களையே நீங்க மறந்துடுவீங்க. அப்படி ஒரு அமைதி வந்து இந்த இடத்துல இருக்குதுங்க.
பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு இடம். நம்ம இப்ப தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி, இப்படி ஒரு இடம் வந்து விருதுநகர் மாவட்டத்துல இருக்குது, குறிப்பா வந்து தமிழுக்கும் நம்மளுடைய சைவ மதத்தையும் ஓங்கி பிடிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. இந்த இடத்துடைய அந்த லொகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம நீங்க எல்லாருமே குடும்பத்தோட வந்து பாருங்க. ரொம்பவும் சிறப்பம்சம் மிக்க ஒரு இடம். அதனால எல்லாரும் தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. அடுத்து வேற ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.